சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். அன்பு உறவுகளே, இன்று 9/8/2025 வெள்ளிக்கிழமை. இன்று அன்னதானம் கொடுக்க முடியாத ஒரு நிலை திருப்பூர் ஞானசபைக்கு வந்தது. எல்லோரும் உதவி செய்யுங்கள். உதவி செய்ய முடியாதவர்கள் இந்த காணொளியை மற்றவர்களுக்கு பகிருங்கள். இந்த எண்ணிலோ இந்த வங்கி கணக்கிலோ உங்களுடைய உதவிகளை அனுப்பி வைக்கலாம். ஆழமான ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகளை வையுங்கள். பகவான் இந்த ஏழை எளிய அப்பாவி மக்களின் பசியை ஆற்றுவதற்காக தொடங்கி வைத்திருக்கும் இந்த அன்னதானம் என்பது இச்சபையில் தினமும் நடந்தேறுவதற்காக உங்களுடைய பிரார்த்தனையும் உதவியும் அவசியம் தேவைப்படுகிறது. உறவுகளே, ஒன்று சேருவோம், ஏழை எளிய மக்களின் பசியை ஆற்றுவோம், நம் கர்ம வினைகளை தீர்ப்போம். நாமும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இறைவன் கொடுத்த ஒரு வழியாக உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குழுக்களிலேயும் இந்த காணொளியை பகிருங்கள். நன்றி.